ஹம்ச்சி கும்ச்சி சந்தன கொட்டாஞ்சி பொல்லாங்கி மோரு முள்ளி பத்த காடு கபடி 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 கபடி.
இப்ப ஒரு கட்டத்துல இசைதான் பயிலணும் அப்படின்னு முடிவு பண்ணி இசை கத்துக்கிட போயிட்டீங்க. அங்க இருந்து எப்படி திடீர்னு சினிமாவுக்கு பாடுற வாய்ப்பு எப்படி அமைஞ்சது? முதல் வாய்ப்பு, முதல் பாடல், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது முதல் பாட்டு வந்து அதான் தவமாய் தவம் இருந்து எனக்கு கிடைச்சது.
ம், ம்.
அதுக்கு முன்னாடி ஆட்டோகிராஃப் போய் அவரை அவரோட படத்தை பார்த்து பயங்கரம், ஆமா பார்த்து பயங்கரம் பிரமிச்சு அவர் ஒரு ஒரு பிம்பமா நாங்க பாக்குறோம்.
சேரன் சார் பார்த்தீங்க. மக்கள் இசை பாடி இந்த மாதிரி ஒரு பாடலை பாடிருக்கீங்க. அதுல பாத்தீங்கன்னா ஆஞ்ச் பூஞ்ச் இப்படி வரும்.
ஆமா
அதை பாட வைக்க இவரை ட்ரை பண்ணலான்றது வந்து எப்படி வித்தியாசம் இருக்கு?
இல்ல ஆமா அவங்க
சொல்லி கொடுத்தாரா? என்ன மாதிரி சொல்லி கொடுத்தாரு அது உங்களுக்கு?
ஆமா அவங்க போன உடனே இந்த பாட்டுல இன்னொரு பாட்டு அதுல வந்து அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவரோட தில்லு பொய்க்காது, அந்த பாட்டு எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
ஓகே. ஓ,
ஹார்மோனியத்தை அப்பதான் புடிச்ச உடனே இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகங்களும் புலி, தன தன நினி தன நினி நன தரேரா தனி ஒரு மனிதனின் படை. முடிச்சுட்டு உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு இருங்க இருங்க ஒரு வேலை இருக்கு அப்படின்ட்டு கூப்பிட்டு போய் தான் அந்த தீம் மியூசிக் பாட்டு என்ன பாட வச்சு.
அத பாடி காட்ட முடியுமா? அது
அது ஹம்ச்சி கும்ச்சி சந்தன கொட்டாஞ்சி பொல்லாங்கி மோரு முள்ளி பத்த காடு கபடி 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 கபடி.
எப்படி இருந்துச்சு முதல்ல சினிமாவுல இப்படி ஒரு பாடல் வரும்போது?
கேசட்லயே கேட்டு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன்.
ம்,
நம்ம பேரும் கேசட்ல பேர் வந்துக்குது அப்படின்னு, கேசட்ல பேர் வந்துக்குதுன்னு ஒரு பெரிய சந்தோஷம்.
பேரு வந்து இப்ப கொஞ்சம் நிறைய பேர் சொல்ற திரை இசை பாடல்கள் அந்த அளவுக்கு இல்ல.
ம்
ஏன்னா ஒரு ப்ரொஃபஷனலான பாடலாசிரியர் இல்ல, நடிகரே எழுதுறாங்க, ஆஹ் நடிகரே பாடிடுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் ஒரு இது போயிட்டு. நீங்க இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க? இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
நான் மாற்றத்தை வரவேற்கிறேன். அது மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இரு செஞ்சா அது நீடிக்கும், மக்களுக்கு பிடிக்கலன்னா அவங்களே விலக்கிடுவாங்க.
நீடிக்கும்.
சினிமா உலகம் திறந்திருக்கு, யாரு வேணாலும் உள்ள வரலாம், திறந்தே இருக்கு, யாரு வேணாலும் உள்ள வரலாம். ஆனால் அதை நிக்கிறது அவங்கவுங்களுக்கு திறமை. ஆனால் அந்த ஒரு பாட்டை என்ன மாதிரி இருக்கிற ஒரு கலைஞர்களுக்கு அதை விட்டு கொடுத்தாங்கன்னா அது அவனோட குடும்பத்தையே வாழ வைக்கும் அந்த ஒரு பாட்டு.
ஆனா அதிகமா சோகமான பாடல்களே அதிகமா நீங்க பாடுறது போல ஒண்ணு இருக்கு. என்ன ஏன் அது?
ஆமா,
ஏன் அந்த பாடல்கள்ல ஒரு சோகம் ஒளிஞ்சிருக்கு? என்ன ரகசியம்?
வர்ற பாடலாம் அப்படிதான் இருக்கு. நான் ஜாலியா ரொம்ப ஜாலியா பாடுறாலாம் இல்லை.
ஓகே,
மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு மாமா பொண்ணை கூட்டிக்கிட்டு கங்கே ஜங்கால ஓட்டி மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு நீண்ட நேடு பாதையில மாமரத்து சாலையில தெரு போய் பார்க்க போறண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறண்டி. ம் ஆஹ் ஆமா
டி இமான் அவர்களுடைய இசையில முக்கியமா ரெண்டு பாடல்கள் இதெல்லாம் பாடிட்டீங்க. அப்பா சாங் அம்மா சாங் பாடுற ஒருத்தர் ஜாலியா பொண்ணுங்களை பத்தி எல்லாம் பாடிருக்கீங்க.
ஆமா ஆமா.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அந்த பாட்டை கொஞ்சம் பாடுனீங்க நல்லா.
இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கல்லாரன்னு தெரிஞ்சு போச்சுடா, பின்னால சுத்த வச்சி பித்து குழியாக வச்சி இல்லாத கணக்கையெல்லாம் போடுவாங்கடா, அவங்க பார்வையால பால்டாயிர ஊத்துவாங்கடா.
இப்ப ஒரு கட்டத்துல இசைதான் பயிலணும் அப்படின்னு முடிவு பண்ணி இசை கத்துக்கிட போயிட்டீங்க. அங்க இருந்து எப்படி திடீர்னு சினிமாவுக்கு பாடுற வாய்ப்பு எப்படி அமைஞ்சது? முதல் வாய்ப்பு, முதல் பாடல், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, அது முதல் பாட்டு வந்து அதான் தவமாய் தவம் இருந்து எனக்கு கிடைச்சது.
ம் ம்
அதுக்கு முன்னாடி ஆட்டோகிராஃப் போய் அவர் அந்த அவரோட படத்தை பார்த்து பயங்கரம், ஆமா பார்த்து பயங்கரம் பெருமை வச்சு அவர் ஒரு ஒரு பிம்பமா நாங்கள் பார்க்குறோம்.
சேரன் சார் பார்த்தீங்க. ம்
பார்க்கும்போது நான் இசைக்கல்லூரி முடிச்சுட்டு திருமணம் எனக்கு ஒரு பள்ளியில வேலை செய்துக்கிட்டு இருந்தேன் இசை ஆசிரியரா.
ஓ ஓகே.
அப்ப அந்த ஸ்கூல்ல பள்ளியில வேலை செய்யும் போதே நான் வந்து இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
ம்
சேரன் சார் சந்திக்கிற வாய்ப்பை என்னுடைய அன்பு சகோதரர் நண்பர் உமாபதி மூலியமா அந்த வாய்ப்பு கிடைச்சது. அவங்க தான் கொண்டு போனாங்க.
ஓகே.
என்னை பாட வைக்கிறது அவங்க ரொம்ப திரையில என்னை மின்ன வைக்கிறதுக்கு மிகவும் போராடினவர்ல முக்கிய முக்கியமானவர் அவர்.
ஆ
அவரு என்னை கூட்டு போய் சேரன் சார்கிட்ட பாட வச்சு அந்த பாட்டை ஒப்புதல் வாங்கி நேரடியாக நாட்டுப்புற பாட்டு அந்த படத்துல தேவைப்பட்டதுனால அந்த பாட்டை நான் பாடினேன்.
ம்
கில்லியில வந்து
அந்த தீம் மியூசிக்.
ஆமா தீம் மியூசிக் வந்து ஆஹ் அதுக்கு முன்னாடி பறைன்னு ஒரு குறும்படத்துல நான் இலக்கியன் நண்பர் இலக்கியன் இசையில யுகபாரதி அவங்க எழுதின அந்த பாட்டை நான் வந்து பாடியிருந்தேன்.
ஆ ம்
லீனா மணிமேகலை அவங்களுடைய குறும்படம், அந்த குறும்படம்ல டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்.
ஓகே ஓகே. ஆ பறைன்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்.
ஆஹ் அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ல உம் ஐயோ எரியுதுங்க கண்ணு கருகுதுங்க, வெந்த சனங்களுக்கு வேதன தீரலிங்க, வெள்ளாவி பானை போல நெஞ்செல்லாம் வேகுதுங்க, கத்தாழ நாறு போல கண்ணீர் ஊறுதுங்க, கருங்காலி பயலுக அநியாயம் தீரலிங்க அப்படின்னு ஒரு பாட்டு.
Super super.
அந்த பாட்டை நான் பாடினதை யுகபாரதி சார் வந்து ஆஹ் இவர்கிட்ட கருப்பணன் சொல்லி கருப்பணன் பார்த்து பாட்டை கேட்டு வித்யாசாகர் சார்கிட்ட அதை போட்டு காட்டினதா சொன்னதா எனக்கு கேள்வி தகவல்.
கருப்பழனி தகவல்.
அந்த தகவல் மூலியமா தான் என்ன உடனே கூப்பிட்டாங்க பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது.
இல்ல எனக்கு இது என்னன்னா, ஒரு மக்கள் இசை பாடு இந்த மாதிரி ஒரு பாடலை பாடிருக்கீங்க. அதுல பாத்தீங்கன்னா ஆஞ்ச் பூஞ்ச் இப்படி வரும்.
ஆமா
அத பாட வைக்க இவரை ட்ரை பண்ணலான்றது வந்து எப்படி வித்தியாசம் இருக்கு?
இல்ல ஆமா அவங்க ஆமா அவங்க போன உடனே இந்த பாட்டுல இன்னொரு பாட்டு அதுல வந்து அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவரோட தில்லு பொய்க்காது, அந்த பாட்டு எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
சொல்லி கொடுத்தாரா? என்ன மாதிரி சொல்லி கொடுத்தாரு அது உங்களுக்கு? ஓகே. ஓ
ஏற்கனவே சுகுந்தர் சங்க சார்ன்னு நினைக்கிறேன் அவங்க பாடிட்டாங்க.
ஆமா ஆமா
அது சில இடங்கள்ல சின்ன பேட்ச் ஒர்க் மாதிரி கோரஸை கொண்டு வரணும் அப்படின்னு அவர் ஏதோ ஒரு ஐடியா பண்ணி கூட கோரஸ்ல தான் என்ன கூப்பிட்டுருந்தாரு.
கூப்பிட்டு பாருங்க.
கோரஸா பாடுறதான் கூப்பிட்டுருந்தாரு.
ஓகே.
நான் அப்ப போய் எனக்கு கோரஸ் தான் தெரியும், கூப்பிட்டுருக்காரு போவோன்ட்டு போனேன். போனா அந்த அறிமுகம் கிடைச்சது. அப்போ வந்து அந்த ஒரு இடத்து பேட்டர்ன்ல மட்டும் இதை நீங்க பாடுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு.
ம்
ஹார்மோனியத்தை அப்பதான் பிடிச்ச உடனே இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகங்களும் புலி, தனதன நினி தனி நினி நன தரேரா தனி ஒரு மனிதனின் படை, அந்த அந்த பாட்டை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்து பாடுங்கன்னாரு.
ஓகே.
போய் நான் பாடுனா பிடிச்சிருந்தது அவர்.
ம்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு பாடுங்க பாடுங்கன்ட்டு பாட எடுத்துக்கிட்டார். ரெண்டு மூணு ட்ராக் எடுத்துக்கிட்டார்.
எடுத்து
எடுத்துக்கிட்டு அப்புறம் சொன்னாரு, அந்த பாட்டு உங்க பேர் வராது, இது கோரஸா நான் அது எனக்கு தேவைப்பட்டுச்சு பயன்படுத்த, உங்க குரலை எனக்கு கேட்கணும், நேரடியாக கேட்கணும்னு தோணுச்சு, அதை நான் பண்ணேன்.
ம்.
உங்களுக்கு வாய்ப்புகள் நாம கூடிய சீக்கிரத்துல வரும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு இருங்க இருங்க ஒரு வேலை இருக்கு அப்படின்ட்டு கூப்பிட்டு போய் தான் அந்த தீம் மியூசிக் பாட்டு என்ன பாட வச்சேன்.
<laughs> அத பாடி காட்ட முடியுமா? அந்த
அது ஹம் சி கும் சி சந்தன கொட்டாஞ்சி பொல்லாங்கி மோரு முள்ளி பத்த காடு கபடி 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 அப்படின்னு வரும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இதுதான்
அப்படி. ஆமா, இது வந்து நிறைய ட்ராக், நிறைய மேல மேல ட்ராக் வச்சு ஒர்க் பண்ணி ஒரு ஒரு வாய்ஸ் வாய்ஸ் வித்தியாசம் வச்சு எடுத்தாங்க.
ஃபன். ஓகே.
எடுத்ததுதான் அந்த தீம் மியூசிக்.
Theme music அதுல பேரு
அதுல பேர் வந்துச்சு. அதுல முதல்ல பேர் பதிவு பண்ணி கொடுத்துட்டாரு.
எப்படி இருந்துச்சு முதல்ல சினிமாவுல இப்படி ஒரு பாடல் வரும்போது?
முதல்ல பாடின தவமாய் தவம் இருந்துதான்.
தவமாய் தவம் இருந்தது.
ஆனா ரெண்டாவது பாடினதுதான் இது. ஆனா முதல் பதிவா இதுதான் வெளியே வந்து.
இதுதான் வெளில வந்துச்சு. அப்புறம் தான் தவமாய் தவம் இருந்து ரிலீஸ் ஆகுது.
ஆமா, அப்புறம் ரிலீஸ் ஆச்சு. அதுல வந்து அத வரும்போது எனக்கு கேசட்லயே கேட்டு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன்.
ம்.
நம்ம பேரும் கேசட்ல பேர் வந்துக்குது அப்படின்னு, கேசட்ல பேர் வந்துக்குதுன்னு ஒரு பெரிய சந்தோஷம்.
பேரு வந்துருக்கு.
அதை எல்லாருக்கும் போய் போட்டு காட்டணும், நான் தான் அதை பாடினேன்னு அப்படி கேட்டு சாதாரண போயிட்டாங்க.
<laughs> ஊர்ல வீட்டுல என்ன சொன்னாங்க?
அதாங்க ஊர்ல வீட்டுல எல்லாம் ஆமா உங்க குரல் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு கடந்து போயிட்டாங்க.
யாரும் பாராட்டல,
இல்ல இல்ல அது கோரஸ் இல்ல, ஒரு இது இல்ல, ஒரு தீம் மியூசிக் இல்ல, அது அவங்களுக்கு அது புரியல. அப்புறம் மற்றவங்க கேட்கும் போது சொன்னாங்க, ஆமா அவங்க குரல் மாதிரி தான் இருக்குது, பேரெல்லாம் இருக்குது அதுல.
நம்பல அந்த அளவுக்கு
ஆஹ் சரின்ட்டு ஓகேண்ட அது அவ்வளோ. ஆனா எனக்கு சந்தோஷமா இருந்தது.
சந்தோஷம்.
முதல் பதிவு வித்யாசாகர் சாரோட இதெல்லாம் வெளியே வந்துச்சு.
இல்ல
சபேஷ் அண்ணன் தான் முது முழு வாய்ப்பை கொடுத்தாங்க, சரண் சாரும் சபேஷ் அண்ணன்.
சபேஷ் முரளி தான். உம்
அதனால இப்படிதான் நம்ம பயணம் வந்து இசைத்துறைக்கு வந்து.
கண்டிப்பா தவமாய் தவம் இருந்து வந்து நிறைய நம்ம தமிழ் சினிமால அம்மாக்கள் பத்தி அம்மா பாடல்லாம் நிறைய வரும்.
ஆமா
ஒரு தந்தைய ஒரு தந்தை குறித்த ஒரு சாங்னா அதை சொல்லலாம்.
ஆஹ் ஆமா அந்த பாடல்.
நீங்க நிறைய அப்பா சாங் பாடிருக்கீங்க.
ஆமா, என்னன்னா அந்த பாடலும் ஏன் கைவிட்டு போயிடுச்சு.
ஓ அப்படி.
என்ன பாடுறதுக்கு இந்த பாட்டு பாடி முடிச்ச உடனே, அக்காட்டி முடிச்ச உடனே மறுநாள் இருந்து இந்த பாட்டும் பாடிட்டு போக சொல்லுன்னு எனக்கு பூஸ்டா கொடுத்தாரு சேரன் சார்.
ம். ஓ ஓ.
அந்த நேரத்துல இவங்க ஆர்ஆர் ஒர்க்ல இருந்தாங்க அண்ணன் சபேஷ் வேற ஒரு படத்துல.
ம். ம்.
அப்புறமே எனக்கு பாட வைக்கிறோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொன்னாங்க. அப்புறம் திடீர்னு நீங்க புறப்படுங்க நாங்க கூப்பிடுறோம்னாங்க.
ம்.
அப்புறம் கூப்பிடல. என்னன்னா அது அப்படியே சபேஷ் அண்ணன், ஏன்னா அது பீரியடு வேற இது பீரியடு வேற, அதனால அந்த குரலே இருக்கட்டும்ன்ற மாதிரி அதை அப்படியே வச்சுட்டாங்க.
ம்.
அண்ணனோட அவங்களோட வாய்ஸே வச்சுட்டாங்க.
ம்.
நான் பயிற்சி எல்லாம் நல்லா பண்ணி வச்சிருந்தேன் பாடுறதுக்கு வேற மாதிரியா பயங்கரமா பண்ணி பாடி வச்சிருந்தேன்.
அப்படியா?
அதுல எனக்கு அந்த வாய்ப்பும் அதுல வந்து மிஸ் ஆயிடுச்சு.
மிஸ் ஆயிடுச்சு.
இப்படிதான் நம்ம பயணம் அங்கங்க போயிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு.
ஓகே, எனக்கு தவமாய் தவம் இருந்த சாங்கே ரொம்ப பிடிக்கும். நீங்க அது பாடினாலும் சரி, இல்லைன்னா ஒரு அப்பா சாங், நீங்க உங்களுடைய ஃபேவரட்டான ஒரு அப்பா சாங் ஒண்ணு நம்ம நேயர்களுக்கு.
அப்பா உயிர் கொடுத்து அம்மா உருவம் செஞ்சு உலகம் நாம் பார்க்க உசுரே உருக்கி தந்தா. கருவற குடிசையில தன்னந்தனியா இருந்தோம், அண்ணன் தம்பியா பிறந்து அக்கா தங்கையா இணைஞ்சோம். ஒத்த உசுராயிருந்து ஒத்துமையா நாம் வளர்ந்தோம், ரத்த சொந்தமா பிறந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சோம். ஒத்த உசுராயிருந்து ஒத்துமையா நாம் இருந்தோம், ரத்த சொந்தமா பிறந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சோம். தாய் வழி உறவு அது முடியாது, நம்ம பாசத்துக்கு உலகத்துல நிகரேது. தாய் வழி உறவு அது முடியாது, நம்ம பாசத்துக்கு உலகத்துல நிகரேது. அப்பா மக உறவுதான் அண்ணன் தம்பி உறவு, அம்மா மக உறவுதான் அக்கா தங்க உறவு. அம்மா இல்லாத வீட்டுல அக்கா இன்னொரு அம்மாதான், அப்பா இல்லாத வீட்டுல அண்ணே இன்னொரு அப்பாதான். சிலையில துளி கட்டி தூங்க வைக்கும் அம்மாவா, உப்பு முட்டை தூக்கிக்கிட்டு ஊரை சுத்தும் அண்ணன் தான். தோள் மேல ஏத்தி வச்சு கொண்டாடும் அப்பாவா, மார்போடு சாச்சிக்கிட்டு பாசம் வைக்க அண்ணன் தான். வாக்கப்பட்டு போற பொண்ணு கொட்டுகிற கண்ணீரில் அண்ணன் தம்பி பாசத்துல ஆறாக ஓடும் ஐயா. அண்ணனுக்கு துன்பம்னா தம்பி வந்து பேசுறதும், அந்த தம்பிக்கு ஒரு துன்பம்னா அண்ணன் வந்து சேருறதும் மாறாதது, பாசம் தீராதது, அது முடியாதது, உயிர் மேலானது.
Super super super.
இது அண்ணன் தம்பி உறவுகளுக்காக பாடுற பாட்டு.
ஓகே.
அப்பா பாட்டு வீச்சருவா மீச, அந்த மீச மேல ஆசை, வெங்கல காச அள்ளி வீசி எழும் ஓச, ஆச்சரியமாயிருக்கும் உச்சரிக்கும் பேச்சு, அச்சு வெள்ளமாயினிக்கும் நாயிழுக்கும் மூச்சு, அப்பாவும் ஐயனாரும் வேறு இல்ல, அகிலத்தில் அதுக்கும் மேல சாமி இல்ல, பெத்தெடுத்து பெரு வச்ச கொலசாமி, அப்புறந்தான் என்ன அறிஞ்சது இந்த பூமி.
சூப்பர் சூப்பர்ண்ணே. இப்ப குறிப்பா வந்து நிறைய இந்த மாதிரி பாடல்கள் வந்து பாடிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க அண்மையில கவனிப்பீங்க இல்லையா, நம்ம வந்து நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க எம்எஸ்வி காலத்துல இருந்து ராஜா சார் இருந்தாரு, அப்புறம் அப்படி இருக்கு ரகுமான் சார்லாம் வந்து. இப்ப கொஞ்சம் நிறைய பேர் சொல்ற திரை இசை பாடல்கள் அந்த அளவுக்கு இல்ல, ஏன்னா ஒரு ப்ரொஃபஷனலான பாடலாசிரியர் இல்ல, நடிகரே எழுதுறாங்க, ஆஹ் நடிகரே பாடிடுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் ஒரு இது போயிட்டு.
ம்.
நீங்க இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க, இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
நான் மாற்றத்தை வரவேற்கிறேன்.
ம்.
அது அது இசை அமைப்பாளர் பாடுறது, இசையமைப்பாளர் நடிக்கிறது, இசையமைப்பாளர் எழுதுறது, க இயக்குனரை எழுதுறது, அப்புறம் நடிக்கிறவங்களும் எழுதுறது, அப்புறம் பாடுறது, இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான்.
ம். ம். விஷயம்தான்
அது மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இரு செஞ்சா அது நீடிக்கும், மக்களுக்கு பிடிக்கலன்னா அவங்களே விலக்கிடுவாங்க.
நீடிக்கும்.
அது அந்த போக்கு வந்து யார் வேணாலும் இருக்கலாம், அது கொட்டி கிடக்கு. ஒரு காலத்துல சினிமா இப்படி இருக்கும், சினிமா அப்படி பூட்டி இருக்கும், அது லைட்டா அப்படி கதவை திறக்கும், ஒரு ஆள் மட்டும் தான் உள்ள வரலாம், மறுபடியும் பூட்டிக்கும்.
ம். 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 முடிக்கும்.
அது அது ஓடிக்கிட்டு இருக்கும் அது கொஞ்ச நாள்.
ம்.
அப்புறம் எப்பயோ தேவைன்னா அப்படி லைட்டா திறக்க, அவங்க இல்லைன்னா அப்ப பிடிக்கும்.
முடிக்கும்.
அவங்க எல்லாம் நின்னாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை, இப்போ திறந்துருக்கு சினிமா உலகம், திறந்துருக்கு, யாரு வேணாலும் உள்ள வரலாம், திறந்தே இருக்கு, யாரு வேணாலும் உள்ள வரலாம்.
திறந்திருக்கு.
ஆனால் அதை நிக்கிறது அவங்கவுங்களுக்கு திறமை.
திறமையை பொறுத்து தான் நிலைச்சு நிக்க முடியும்.
அதனால வந்து ஆரோக்கியம்னா அதை வந்து நம்ம ஒன்றும் அந்த அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு வழி இருக்குமில்ல, அதையும் சொல்லணும்.
ம். ஆமா.
இப்போ நான் பாடகர்னா எனக்கு வந்து பாட்டு தான் வாழ்க்கைன்னும் போது, இப்போ நான் பாடணும்னா அந்த ஒரு பாட்டு, ஒரு பெரிய ஹீரோ இருக்காருன்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய ஹீரோ ஒரு பாட்டு பாடுறாருன்னா அது ஒரு பாட்டுக்கு ஓகே.
ம். ம்.
அடுத்தடுத்த படங்கள்லயும் அந்த பாட்டை பாடினாருன்னு வச்சுங்களேன், அந்த பெரிய ஹீரோ பொருளாதாரத்துல உயரத்துல தாங்கிறாரு.
ம். ம்.
ஆனா அந்த பாட்டு பாடுறதுனால அவர் பொருளாதாரத்துல உயர போறது கிடையாது.
ஆமா.
ஆனால் அந்த ஒரு பாட்டை என்ன மாதிரி இருக்கிற ஒரு கலைஞர்களுக்கு அதை விட்டு கொடுத்தாங்கன்னா அது அவனோட குடும்பத்தையே வாழ வைக்கும். அந்த ஒரு பாட்டு கொண்டு போய் தூக்கி நிறுத்தும்.
ம். கண்டிப்பா.
அப்போ அந்த பொருளாதார சிக்கல் அவங்களுக்கு காப்பாற்றப்படும், இன்னொருத்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
அது கொடுத்தா நல்லா இருக்கும்.
அதை நீங்க சொல்றதை யாராவது ஒரு ஹீரோக்கள் கண்டிப்பா அதை பார்ப்பாங்க.
ஆமா, அது நல்லா இருக்கும்ன்றதான், இது எனக்குன்ற கிடையாது, பொதுவா சொல்றேன். அது இன்னொருத்தவங்களுக்கு அது கொடுத்தாங்கன்னா அது அவங்க கொடுக்குற ஒரு ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை வாழ்க்கையில வாழ வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
அது எழுதுறவங்களாலும் சரி, பாடுறவங்களாலும் சரி, அல்ல அதை வந்து அவங்கவுங்க அந்த வேலையை செஞ்சா சரி.
ம்.
இப்ப நான் வந்து எனக்கு டிரைவிங் பண்ண தெரியும், நான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு நான் இரவு கண்ணு தூக்கம் இல்லாத நான் ஓட்டணும்னு நினைக்கும் பொழுது ஒரு நாள் ஓட்டிடலாம், தொடர்ந்து ஓட்ட முடியாது, என்னால் பயணிக்க முடியாது.
ம். ஓட்ட முடியாது.
ஆனால் அதுக்குன்னு ஒருத்தர் ஓட்டுநர் இருந்து நம்மளை ஓட்டும் போது பாதுகாப்பு நீண்ட தூரம் போகலாம்.
கண்டிப்பா உண்மை.
அது மாதிரிதான்.
இப்ப நீங்க வந்து நிறைய பாடல்கள் ஒரு ஒரு மெல்லிசையும் பாடுறீங்க, துள்ளலிசையும் பாடுறீங்க.
ம்.
ஆனா அதிகமா சோகமான பாடல்களே அதிகமா நீங்க பாடுறது போல ஒண்ணு இருக்கு. என்ன ஏன் அது?
ஆமா,
ஏன் அந்த பாடல்கள்ல ஒரு சோகம் ஒளிஞ்சிருக்கு? என்ன ரகசியம்?
அது வந்து என்னன்னா, நம்ம அப்பா அம்மா பாட்ட பாடல் பாடும் பொழுது அந்த சோகம் இருக்கும்.
ம்.
நான் மகிழ்ச்சியா பாடும்போது கூட அந்த சோகம் இருக்கும். அது என்னன்னாக்கா நமக்கு அப்பாவுக்கு செய்ய முடியலன்ற அந்த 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 சிருங்காரம் இருக்குல்ல, அந்த ஏக்கம் இருக்குல்ல, அந்த ஏக்கம் தான் வந்து ஒரு சோகமா எனக்கு வெளிப்படுறது.
ஓ. ம். ம்.
எல்லா பாட்டுக்கும் அது அமையாது. துள்ளல் பாடல்களுக்கு அது அது அமையும், நல்லா துள்ளலாவே அமையும்.
ம்.
அப்போ நீங்க எடுத்துக்காட்டுக்கு பண்ண கடலை கொல்ல ஓரத்துல சோழ கொல்ல ஓரத்துல இன்னைக்கு சோடி பூரா ரெண்டு நிக்க அப்படின்னு பாடுறோம்.
<laughs> ஓகே.
அப்படி நம்ம பாடும்பொழுது அந்த எனர்ஜெட்டிக்கா இருக்கும், உற்சாகமா இருக்கும்.
உற்சாகம்.
அது அந்த பாட்டுக்கு தேவைப்படுது. சில பாடலுக்கு அம்மா பாடலுக்கு அப்பா பாடலுக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கு. இன்னொன்னு ஒரு பாடல் கூட ஒண்ணு கூடிய சீக்கிரத்துல கொண்டு வர போறேன், அது மகிழ்ச்சியா தான் சொல்றேன்.
ம். ஓகே.
ஆனா நினைவுகளோட அப்பா அப்படியெல்லாம் என்ன வச்சிருந்தது, என்ன செய்தாரு, என்னை வச்சு வளர்த்தாரு, அந்த மகிழ்ச்சி இருக்கு.
ஓ. ம்.
ஆனாலும் இப்ப நான் வெளிநாடு இந்த மாதிரி சம்பாதிக்க போறேன் போயிட்டேன், ஆனா அப்பாவை பார்க்க முடியலன்னு ஏக்கம்.
ஆ. ஏக்கம்.
இந்த ஏக்கம் தான் ஒரு சின்ன சோகமா இருக்கும்.
ம்.
ஆஹ் அது மட்டும் கிடையாது, வந்து அப்பா அம்மா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மகிழ்ச்சி வந்து நிறைய இருந்தாலும் கூட அதுல உள்ள இருக்கிற நமக்காக பாடுபட்டது இருக்குல்ல, அது பாடுபட்டது திரும்ப நினைக்கும் போது அது பெரிய சோகமா இருக்கும். ஐயோ நம்ம திரும்ப செய்ய முடியலையேன்ற ஒரு ஏக்கம்.
ம். ம்.
அதுதான் அந்த பாடல்களை வர்றது.
ஓகே.
எனக்கு அமையிற பாடல் வர்ற பாடல்லாம் அப்படிதான் இருக்கு. நான் ஜாலியா ரொம்ப ஜாலியா பாடுறாருலாம் அது.
ஓகே.
மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு மாமா பொண்ணை குட்டிக்கிட்டு கங்கே ஜங்கால ஓட்டி மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு நீண்ட நேடு பாதையில மாமரத்து சாலையில தெரு போய் பார்க்க போறண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறண்டி சந்திரரே சூரியரே நவனங்கோ நாயகரே சந்திரரே சூரியரே நவனங்கு நாயகரே சந்திரரே சூரியரே நவனங்கு நாயகரே பக்கத்தோன வந்து நில்லுங்க மாமன் பொண்ணுக்கு தாலி ஒண்ணு கட்ட போறங்க. துள்ளலா இருக்குல்ல.
பயங்கரமா இருக்கு இது.
ஆஹ் அதான் அந்த மாதிரி பாடல் நமக்கு அமையும் போது அது தன்னார அது பாடுவோம்.
ஓகே.
இப்படி பாட்ட பாடல்கள் வரும்போது இப்படி நம்ம அதை மாறி பாடணும். அப்ப பாடினாதான் அது வந்து அதுக்கானதை நம்ம ஒரு கலைஞனா நிக்க முடியுன்றது அந்த பாடலா நான் மாறிடுறேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா. இவ்வளவு இப்ப இன்னும் நீங்க சொன்ன மாதிரி இப்ப திறந்து இருக்கும் போது நிறைய பேர் உள்ள வராங்க, நிறைய பேர் வந்து பாடல் பாடுறதெல்லாம் போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த சூழல்ல நீங்க இருபது வருஷமா இந்த பயணத்தை வந்து மேற்கொண்டீங்க. வாழையில இன்னைக்கு உங்களையே ஒட்டுமொத்த உலகமும் உங்களை கவனிச்சிருக்கு. இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தோம், இதுல இருந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா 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 ஆமா
அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு கூட ரெண்டு ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா ஆமா. அது ரொம்ப வித்தியாசமான பாடல்கள். படம் வந்து படம் சொல்லக்கூடாது, ஏன்னா இன்னும் அதை பத்தியான டாக்கை வெளியே விடலை, நம்ம அதை சொல்லக்கூடாது.
வரல. ம்.
நல்லா அந்த மாதிரி பாட ரெண்டு பாடல் பாடிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாத வந்து நிறைய ஆல்பங்கள் நான் செய்தேன், ஆல்பம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆல்பம் பண்றீங்க.
அன்றாடம் நான் அதுக்கான தேவைகளை நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
ம்.
இசைக்கு ஒரு உதவி செய்கிறோம், நம்ம அதோட இருக்கிறோம். தேவை தேவையான போது சில நேரங்கள் நானே எழுதுவேன். நான் எழுதுறது தேவையில்லைன்னு நான் யோசிப்பேன். அதை இன்னும் நல்லா எழுதுறவங்கள வச்சு சில பாடல்கள் எழுதுவேன். அப்படி நிறைய பாடல்கள் எழுதி கவிஞர்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்கேன்.
வாங்கி பாடுறீங்க.
ஆமா ஆமா, வாங்கி பாடுறேன். என்னோட பாடல்கள் கிடையாது, எல்லாம் மக்கள்கிட்ட இருந்து கவிஞர்கள்.
ஓகே. ஆல்பமுக்கு எந்த மாதிரி வரவேற்பு இங்க இருக்குன்னா, அதுல எந்த மாதிரி வ- வருவாய் எந்த அளவுக்கு உங்களுக்கு வருது வரவேற்பு?
ஆமா, ஆல்பங்கள்ல முதல்ல ஒரு காலத்துல வந்து ஆல்பம் நான் பண்ணுவேன், செலவு பண்ணி தான் பண்ணுவேன். யாரும் நமக்கு உதவி கிடையாது.
ம்.
சம்பாதிக்கிற காசுல இருந்து, அதாவது கச்சேரி போய் அதில் சம்பாதிக்கிற காசுல அதுல கொஞ்சம் நிறுத்தி நான் சின்ன சின்னதா ஆல்பங்கள் ஒரு ஒரு பாட்டு ரெண்டு பாட்டுன்னு செய்வேன். அது ஆடியோவோட அப்படியே சிடி போட்டு விட்டுருவேன். அப்புறம் அதை எதுவும் பண்ண மாட்டேன்.
ஓகே.
ஆனா இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு வந்து வேலையும் இல்லை ஒண்ணும் இல்லை, வீட்டுல உட்காந்துருக்கு என்ன செய்ய போறோம் போது நான் பாடல்கள் நிறைய இசையமைச்சு வச்சிருந்தேன்ல, அதை எடுத்து நான் வந்து பாடி அதுக்கடுத்து அதை வந்து விஷுவல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊரடங்கு ஊரடங்கு நேரத்துல அந்த வேலையெல்லாம் செய்து யூடியூப் தொடங்கி செய்தோம்.
ஓ. ஓ. யூடியூப்ல. ம். ம்.
பொதுப்பாக நாலு ஐந்து நாலு நாலு ஐந்து ஐந்து வருடத்துக்குள்ளதான் அதை நான் செய்தேன்.
சரி.
அதுக்கு முடியெல்லாம் எனக்கு தெரியாது, யூடியூப்னு ஒன்று இருக்குதுன்னே தெரியாது.
தெரியாது. அதுல வரவேற்பு எப்படின்னு இருக்கு யூடியூப்ல?
வரவேற்பு அதுதான் சொல்லுவோம். அப்பா பாட்டு அம்மா பாட்டெல்லாம் இருக்குல்ல, மிகப்பெரிய வரவேற்பு.
ம்.
எல்லா பாட்டுமே வரவேற்பு, ரொம்ப அதிகமான வரவேற்பு இந்த ரெண்டு பா ரெண்டு பேருக்கும் நம்ம பாடல்கள் என்ன, அது ஒரு மிகப்பெரிய இதுவா இருக்கு.
ம். வரவேற்பு. ரெண்டு பாடல்களுக்கு
அதுல இருந்து ஏதாவது வர்றதை என்ன பண்றோம், மறுபடியும் இசைக்கு இன்னொரு அடுத்த பாடலுக்கு தயார் பண்றோம்னு அதுல இருந்து நான் எதுவும் எடுத்து பண்றது இல்லை, அதுக்கான முதலீடாவே அதை பண்ணிக்கிறேன்.
எடுத்து. ஓகே, ஓகேண்ணே. கண்டிப்பா இந்த இசை பயணத்துல முடிக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு இசையமைப்பாளர், அவரை பத்தி நம்ம பேசாம விட்டோம்.
ம் ஆ ஆமா
டி இமான் அவர்களுடைய இசையில முக்கியமா ரெண்டு பாடல்கள் இதெல்லாம் பாடிட்டீங்க. அப்பா சாங் அம்மா சாங் பாடுற ஒருத்தர் ஜாலியா பொண்ணுங்களை பத்தி எல்லாம் பாடிருக்கீங்க.
ஆமா ஆமா.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அந்த பாட்டை கொஞ்சம் பாடுனீங்க நல்லா இருக்கும்.
ஆஹ் இமான் சாருக்கு, யுகபாரதி ஐயாவுக்கு, அதே போல வந்து இவங்களுக்கு பொன்ராம் சாருக்கு, அவங்க மூணு பேருக்குமே நான் என்னோட நன்றி கடன் எப்போதும் உண்டு. ஏன்னா ஒரு கொஞ்சம் துவண்டு போயிருந்த நேரத்துல ஒரு அற்புதமான பாட்டை கொடுத்து என்ன தூக்கி நிறுத்துனாங்க.
ம்.
இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கல்லாரன்னு தெரிஞ்சு போச்சுடா, பின்னால சுத்த வச்சி பித்து குழியாக வச்சி இல்லாத கணக்கையெல்லாம் போடுவாங்கடா, அவங்க பார்வையால பால்டாயிர ஊத்துவாங்கடா.
Super super.
இந்த பாட்டு இமான் சாரோட இசையில நான் பாடினதுதான். அதே போல வந்து நம்ம வீட்டு பிள்ளையில கோபுரத்தில் தூக்கி வைக்கும் சொந்தம் மீது தானா, தீப்பொறிக்க தோள் கொடுக்க பந்தம் மீது தானா, ஒன்னா மண்ணா ஒன்னா நின்னா பிரச்சனை வரக்கும் தானா, தேடி வந்த சாமிதானா, ஜிகிரி தோஸ்து ஜிகிரி தோஸ்து, அந்த பாட்டு.
நம்ம வீட்டு பிள்ளை. சூப்பர்.
அப்புறம் வந்து இதுல ரஜினி முருகன்ல அவரே கூப்பிட்டு அதுல பாடியிருந்தேன் நான்.
ம்.
மாமதுர சீமையின்னா மறி கொழுந்து வாசம் டைட்டில் சாங்கு.
சரி.
அதே போல வந்து அந்த பாட்டு எண்டுல ஃபைட் சாங்க, நான் அடிச்சா தாங்க மாட்டேன் அடிச்சா அந்த அந்த மாதிரி ஃபைட் சாங்காவும் அதை பண்ணி ரெண்டு வாய்ப்பு கொடுத்துருப்பாரு.
ஓகே. ஃபைட் சாங் பண்ணிருந்தேன்.
அது மாதிரி அதே மாதிரி வந்து இதுல ஆஹ் கருவக்காட்டு கருவாயான்னு ஒரு படம் மருதுல, கருவக்காட்டு கருவாயா காலமெல்லாம் வருவாயா, அதுல தானே நானே தனனா, அதெல்லாம் நான் பண்ணதுதான், நான் பாடி கொடுத்ததுதான்.
ஆமா ஆமா ஆ மருதுல. ஓ சூப்பர் super super. Imman sir இதுல பாருங்க,
ஆஹ் இமான் சார் நிறைய அவர் அவரோட இசை பயணம் போ, அது ஒரு அது ஒரு பிரமாதமான ஒரு இடம்.
பெரிய இது. கண்டிப்பா
நல்லா எல்லா இசையமைப்பாளர்களும் ஒவ்வொரு தன்மையில நமக்கு ஒவ்வொரு ஸ்டைல்ல கையாளுவாங்க.
கண்டிப்பா. சபேஷ் முரளி, வித்யாசாகர் இப்படி ஆரம்பிச்சு இன்னைக்கு சந்தோஷ் நாராயணன், டி இமான், ஜி பிரகாஷ்ன்ட்டு பயணம் போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
அனிருத் சைட்ல இருந்து ஏதாவது அப்ரோச் பண்ணி அடுத்து அதுவும் நடக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் இல்லை, இது வரைக்கும் இல்லை, நானும் ஃப்ரீ ஆகல. வரும் வரும், போ அழைப்பு வரும், எல்லா இடத்துலயும் கொடுப்பாங்க.
கண்டிப்பா
நம்ம அந்த நேரம் சரியா இருந்து போய் பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா
எல்லாருமே நம்மள அது கூப்பிடுவாங்க, அழைப்பாங்க.
கண்டிப்பான. உங்களுடைய பிஸியான ஷெட்யூல்ல உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வந்ததுக்கு நன்றியும், உங்களுடைய இசை பயணம் இன்னும் மென்மேலும் தொடர வாழ்த்துக்களையும் எங்க Asianet News Tamil சார்பாக தெரிவிச்சுக்கிறேன்.
ம், நன்றி.
நன்றி.